அன்பார்ந்த my we three ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நிறுவனத்துல ஏற்கனவே மெம்பர் ஆனவங்களுக்கு நாலு வருமான வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அந்த நாலு வருமான வாய்ப்புல முதல் வாய்ப்பு வந்து ஆட்ஸ் பார்க்குற இன்கம் இருக்கு, கூடவே வந்து என்னன்னா எஸ்ஜி ப்ரொமோஷன் இன்கம் இருக்கு, அது இல்லாம ரெஃபரல் இன்கம் இருக்கு, எல்லாரும் மெயினா ரீபர்ச்சேஸ் இன்கம் இருக்கு. ஸோ ரீபர்ச்சேஸ் தான் நிறுவனத்துக்கு மிக முக்கியமான பேக் போனா இருக்கும் போது உங்களுக்கும் மிக வருமானத்தை அள்ளி தரப்போகுது. ஸோ அந்த ஏரியால கவனிச்சதுக்கு தான் இன்னைக்கு தமிழகம் எங்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டோர் கொடுத்து அந்த ஸ்டோருக்கெல்லாம் நம்ம ஹப்ல இருந்தே ப்ராடக்ட் அனுப்புறதுக்காக வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி இன்னைக்கு எல்லாருக்கும் சப்ளை போயிட்டு இருக்கு. விரைவில் அனைத்து பகுதியிலும் முக்கியமா தமிழகத்துல ஒன்பது ஜோனா பிரிச்சு ஏற்கனவே கோயம்புத்தூர் ஆபீஸ் இருக்கு. அது இல்லாம எட்டு ஜோன்ல இன்னைக்கு வந்து ஹப் ஓபன் பண்றதுக்கு ஏற்பாடாயிட்டு இருக்கு. வெகு விரைவில் அறிவிப்பு வரும். மதுரையில ஹப் ரெடி, திருநெல்வேலி ரெடி, இன்னும் மொத்தம் ரெடி ஆயிட்டே இருக்கு. ஒன் பை ஒன்னா ஹப் ஓப்பனிங் நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே ரீபர்ச்சேஸ் பிசினஸ் டெவலப் பண்றதுக்கான ஏற்பாடுகள் தான். ஸோ வேகமா செஞ்சுட்டு இருக்கோம். இதுல கூடவே என்னன்னா Rainbow Plan சொல்லிட்டு ஒரு பெரிய பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போறோம். ஏற்கனவே யோசிச்சாச்சு, சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கிறனால இம்ப்ளிமெண்ட் பண்ண வந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கான வேலைகளை இப்போ ஆரம்பிச்சாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. அதாவது என்னன்னா நமக்கு எல்லா மாவட்டத்திலையுமே லட்சக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த மெம்பர்ஸுக்கு ப்ராப்பரா சர்வீஸ் கொடுக்கறதுக்காக பெனிஃபிட் நிறைய தர்றதுக்காக என்ன பண்ணிருக்கோம்னா நம்ம அனைத்து மாவட்டங்கள்லையுமே மிக முக்கியமா ஒரு இன்சூரன்ஸ் ஆபீஸ் கொண்டு வர போறோம். இன்னைக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ், ஜெனரல் இன்சூரன்ஸ், கூட வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் என்ன வேணா பண்ணிக்கலாம், இஷ்டம் தான் பண்ணிக்கலாம். ஸோ பண்றது மூலியமா அது ரீபர்ச்சேஸை கன்வெர்ட் பண்ணி ஒரு இன்கம் தர மாதிரி யோசிச்சிருக்கோம். இது முதல் திட்டம். ரெண்டாவது திட்டம் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களுமே குறைஞ்சபட்சம் ஒன்று, தேவைப்பட்டா மாவட்ட சைஸை பொறுத்து ரெண்டோ மூணோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஃபுட்வேர், இன்னைக்கு செப்பல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கடை வந்து நம்ம பெருசாக ஒன்று லான்ச் பண்ண போறோம். மினிமம் ஒன்று, மேக்ஸிமம் ரெண்டு மூணு, டிபெண்ட்ஸ் அப்ப அந்த அந்த டிஸ்ட்ரிக்டோட சைஸை பொறுத்து இருக்கு. இது ரெண்டாவது விஷயமா Plan பண்றோம். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பழமுதிர் நிலையம் எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு இருக்குதோ அங்கெல்லாமே my we three பழமுதிர் வரப்போகுது. இது மூணாவது விஷயமான Plan பண்ணிருக்கோம். இதெல்லாம் தாண்டி துணிக்கடை டிபெண்ட்ஸ் அப்ப அந்த டிஸ்ட்ரிக்ட் சைஸ் துணிக்கடை Plan பண்ணிருக்கோம். My V three dress collections இது நம்ம அடுத்து Plan பண்ணிருக்கோம். கூடவே என்னன்னா லேடிஸ் டிசைனர்ஸ், இன்னைக்கு வந்து லேடிஸ்க்கான ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய Plan பண்ணி அதுவும் மாவட்டத்துக்கு மினிமம் ஒன்று, டிபெண்ட்ஸ் அப்ப அந்த டிஸ்ட்ரிக்ட் சைஸ் ரெண்டோ மூணோ இருக்கும், அப்படி Plan பண்ணிருக்கோம். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமா என்னன்னா கார் சர்வீஸ் இருக்கு இல்லையா, இப்போ ஃபைவ் கே கார் சர்வீஸ் அது மாதிரி ஏதோ ஒரு காசு டை அப் பண்ணி நம்ம கார்ல சர்வீஸ் பண்ணும்போது வேற ஏதாவது ரிப்பேர் பண்ணும்போது அதையும் நம்ம வந்து ரீபர்ச்சேஸ் மாத்தக்காக Plan பண்ணி அதுக்கான டை அப் பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சலூன், அதாவது என்னன்னா ஸ்பா, யூனிசெக்ஸ் ஸ்பான்னு சொல்லிட்டு நம்ம Plan பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மாவட்டத்துக்கு ஒண்ணு கிடையாது, தாலுகாக்கு ஒண்ணு, தேவைப்பட்டா வந்து சட்டமன்ற தொகுதிக்கு ஒண்ணு, எப்படி இருக்கோ நம்ம ஏரியாவுடைய பொட்டன்ஷியலை பொறுத்து நம்ம Plan பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில், அப்புறம் தென்னிந்தியால, அப்புறம் இந்தியா ஃபுல்லா ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணி my we three ஸ்பான்னு சொல்லிட்டு வேற லெவலில் Plan பண்ணிருக்கோம். இது அத்தனையுமே என்ன தெரியுமா, நீங்க போய் அதை பயன்படுத்தலாங்கிறது உங்க விருப்பம் தான். பட் ஒன்ஸ் நீங்க அதை பயன்படுத்துனீங்கன்னா அது ரீபர்ச்சேஸா அது வந்து கணக்கு எடுத்துக்கிடும். அப்போ நீங்க என்ன பண்ணாலும் நாலரை பர்சன்ட் கேஷ் பேக் கிடைக்கும் போது பன்னெண்டு லெவல் யார் டீம் பண்ணாலும் உங்களுக்கு இன்கம் வரப்போகுதுன்னா எவ்வளவு பெரிய வாய்ப்பு. ஸோ ரீபர்ச்சேஸ்ங்கிறது நம்ம கம்பெனி மிக முக்கியமான பேக் போன். அதை டெவலப் பண்றதுக்கு எல்லா விதம் தயாராகிட்டு இருக்கோம். ஸோ மிகப்பெரிய பிளான தயாராகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களை நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். இன்னும் புது புது ஆப் டைப் பண்றதுக்கு Plan பேசிட்டு இருக்கேன். எல்லாமே பாசிட்டிவா ஒன் பை ஒன் செய்ய போறோம். ஸோ எப்படி இருந்தாலும் மைவித்தை நம்பி யார் சேர்ந்தாலும் நஷ்டம் என்பது இருக்கவே இருக்காதுங்கிற விஷயத்தை திரும்ப ஒரு முறை அழுத்தி பதிவு பண்றேன். தைரியமா யார் வேணா சேரலாம். எக்காரணம் கொண்டு உங்களுக்கு நஷ்டமாவதற்கு மைவி த்ரீ விடவே விடாதுங்க மட்டும் இந்த இடத்தை அழுத்தி பதிவு பண்ணி இன்னும் பல விஷயங்களை அடுத்த வீடியோ ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.